வெள்ளை உடுப்பை கழட்டிட்டு சிவப்பான அங்கி என்ன செய்தார்களாம்? அவருக்கு கொடுத்தார்கள். ரத்தமும் சிகப்பு, வஸ்திரமும் சிகப்பு, எதுவுமே என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாதுன்னு. ஆனா வேதம் சொல்லுகிறது, தோத்திரம், என்னை கழுவ அவர் கறைப்படுத்தப்பட்டார். அல்லேலூயாவா. நம்மளை விடுவிக்க அவர் சிறைபிடிக்கப்பட்டார். என்னை ஆசீர்வதிக்க அவர் சாபமானார். அந்த ஆண்டவரை தான் ஆராதிக்கிறோம். அல்லேலூயாவா, அல்லேலூயாவா. ஆமேனா, ஆமேனா. அப்பா வீட்டுல என்ன இருக்குமா? அப்பா வீட்டுல என்ன இருக்கும்? அது ஒண்ணு மட்டுமே சொல்லி முடிச்சிட்டோம். அப்பா வீட்டுல என்ன இருக்குமா? வாசிங்க. ஸ்தோத்திரம். 15வது அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 25வது வசனத்தை சொன்னோடனே பைபிள்லாம் எடுத்து வாசிக்கணும். ஸ்தோத்திரம்.
அவருடைய மூத்த குமாரன் வயலில் இருந்தான்.
அவருடைய மூத்த குமாரன் வயலில் இருந்தான்.
வயலில் இருந்தான். அவன் திரும்பி வீட்டிற்கு சமீபமாய் வருகிற போது கீத வாத்தியங்களையும்
என்ன செய்ததா? யார் வீட்டுல கேக்குது? அப்பா வீட்டுல கேக்குது. என்ன கேக்குது?
கீத வாத்தியம் நடனக் களிப்பையும்.
கீத வாத்தியங்களும் நடன களிப்புகளும் பாடலும் ஆடலும். வீட்டுக்குள்ள என்ன கேக்குது? ஒரே ஆராதனை சத்தம் கேக்குது. இவனோ வயல்களில் இருக்கிறான். அல்லேலூயாவா. அப்ப அப்பா வீட்டுக்குள்ள வந்தா துதிக்கத்தான் வரணும், ஆராதிக்க வரணும். அப்பா வீட்டுக்குள்ள கீத சத்தம் இருக்கணும். அப்பா வீட்டுக்குள்ள கம்பீர சத்தம் வரணும். வாய திறக்கணும், நல்லா பாடணும். தேவனை துதிப்பதே என்னுடைய இருதயத்தின் நோக்கமாயிருக்கணும். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. அப்பா வீட்டுல கீத வாத்தியத்தின் சத்தம் கேட்கப்படணும். அல்லேலூயா.